நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த நோயிலிருந்து விடுதலையாகி ஒரு மகிழ்ச்சியாக உடல் நலத்தோடு வெளியே வரணும். அப்போ ஆனி மாதம் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தன்னைக்கு பைரவருக்கு போய் அழகாக இவங்க வில்வ மாலை சாத்தலாம். வில்வ மாலை தான் சாத்தணும். அதை விட என்ன அப்படின்னா, நமக்கு முடிந்தால் வன்னி இலையில் மாலை கட்டணும். அதாவது முடியலைன்னா வில்வ மாலை சாத்துங்க, முடிஞ்சால் வன்னி மாலை சாத்துங்க. அந்த பைரவருக்கு பரணி நட்சத்திரத்தன்னைக்கு, அதுவும் மாலை பொழுதில், பகலில் போய் பைரவருக்கு பூஜை பண்ணக்கூடாது. ஒன்று அதிகாலை ஆறு மணிக்கு செஞ்சிடணும், ஆறு மணிக்கு முன்னாடி அல்லது ஆறு மணிக்கு பின்னாடி செய்யணும். போய் அழகாக போட்டு நல்லா இருபத்தேழு மிளகை வந்து நுணுக்கி அதை ஒரு தீபமாக போட்டு, சந்தனாதி தைலம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சந்தனாதி தைலமும் சாத்தலாம், கற்பூராதி தைலமும் சாத்தலாம். இந்த தைலத்தை பைரவருக்கு சாத்தி அந்த உடல்நலம் இல்லாதவருடைய பெயரை சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அவர் உடல்நலத்துக்காக வேண்டிட்டு வந்தீங்கன்னா சாகிற நிலையில் இருக்கிறவனையும் எழுப்பி விட்டுறலாம்.